இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலமாக ஒரு 6 மணிக்கு மேலே சந்தைக்கெலாம் போயிட்டு வந்துட்டு எடுத்த வீடியோங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் கறி எடுக்கல. ஏன்னா நம்ம கோகுல் வந்துட்டு பாத யாத்திரை பழனி போகிறான் அப்படிங்கிறனால நான் கறியெல்லாம் எடுக்கலைங்க. அன்றைக்கின்னு வந்து தக்காளி சாப்பாடும் அதில் வந்து மீல் மேக்கர்லாம் போட்டு செஞ்சுருந்தாங்களா, அதை கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதை எடுத்துக்கிட்டு அம்மா எனக்கு வந்து நான் வந்து இதை சில்லி போட போகிறேன் அப்படின்னு ஒரே ராவடிங்க. சரி பிள்ளைக்கு கறி ஞாபகம் எடுத்துக்கிச்சு போல இருக்குது அப்படின்ட்டு சரி ஓகே செஞ்சுக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட வந்து நான் ஆல்ரெடி சிக்கன் சில்லிலாம் போடுவாங்க இல்லைங்களா, அந்த கடையிலேயே வாங்கின அந்த பவுட்ரு எல்லாம் அப்படியே அவங்க அதை அப்படியே கலந்து அப்படியே போடுவாங்க. அந்த பவுட்ரு வேணால் வாங்கி வச்சுருந்தேன். அதை போடு பாப்பா, அதில் வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு முட்டையெல்லாம் சேர்த்துவாங்க, நம்ம முட்டையெல்லாம் சேர்த்தக்கூடாது பாப்பா அப்படின்னு சொன்னால் பாப்பா கேட்க மாட்டேன்ட்டா. இல்லைம்மா நம்ம முட்டை சேர்த்தாம இதை மட்டும் போட்டு செஞ்சுக்கலான்னு ஒரே ராவடிங்க. சரி ஓகே செய் அப்படின்ட்டு இந்த மீல் மேக்கர் வந்து சுடுதண்ணியில் போட்டு மொதல் அலசி நல்லா எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ அதெல்லாம் நல்லா அலசி எடுத்துகிட்டு அந்த பவுட்ரை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டாங்க. வர வரன்னு தான் இருந்தது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு அப்புறம் எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட ஆரம்பித்தேன். ஒன்று ஒன்றா போடாத, நிறைய ஒட்டுக்கா தூவி விடு அப்படின்னுட்டு ஒட்டுக்கா நல்லா தூவி விட்டாங்க. அப்புறம் அதை அரிச்சு எடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டு பார்த்தா நல்லா முறு முறுன்னு தான் இருந்தது. நான் கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் என்கிட்ட இல்லை, அந்த சில்லி அந்த பவுட்ரு மட்டும்தான் இருந்தது. அதை மட்டுமே அப்படியே பிசைஞ்சு போட்டு எடுத்தா. ஆனால் சூப்பராக இருந்ததுங்க. அவள் சாப்பிட்டது இல்லாமல் அவங்க அண்ணாவுக்கு, அவங்க பெரியப்பா வீட்டு அண்ணாவுக்கு எல்லாம் கொடுத்துட்டு எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு பாப்பா சூப்பராக இருக்குது பாப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக பாப்பாவுக்கு ஒரே பாராட்டு மழை தாங்க. நான் நல்லா சில்லி செஞ்சுட்டேன், இனிமேல் நான் செய்ய போகிறேன்.